ச்சே, என்னடா இது பொழப்பு. என்னதான் மாதம் புழுக்கா வேலை செஞ்சாலும் கையில் பத்து காசு நிற்க மாட்டேங்குது சேவிங்க்கு. என்ன பண்ணுறதுனே தெரியல. சைடில் ஏதாவது பிஸ்னஸ் பார்த்தா தான் சரி வரும். இதில் வேறு நம்மளுக்கு வந்து குழந்தை குட்டியெல்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ, ரிங் அடிக்குதே, கஸ்டமர் கால் பண்ணுறான் போல், எடுப்போம். Hi, hey, how are you? How may I assist you today? Okay. So it looks like um, you're looking for access to the shared mailbox. Can you please provide the details so that I can fetch those into the ticket? Yeah? Okay. Thank you. Okay, I just uh, added all information regarding this request. I'll pass to the ticket to concerned team. The concerned team, they will reach you on this. Uh, they'll assist you as soon as possible. Thank you. Have a good day. Okay, last காலையும் எடுத்து முடிச்சாச்சு. ஷிஃப்ட்டு முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இப்போ ஃப்ரைடே ஈவினிங் ஆஃபீஸ் முடிச்சு நெக்ஸ்ட் டூ டேஸ் லீவுன்ற மூடில் வண்டி டிரைவ் பண்ணி ரோட்டில் போகிற சுகமே தனிதாயா. யாருக்கு இதெல்லாம் தெரியும்? ம் இந்த கார் லோனு, ஹவுஸ் லோனு இதெல்லாம் கட்டி மாதம் இதுக்கே ஐம்பதாயிரரூபா போயிடுது. வேறு எங்கே குடும்பத்தை பார்த்து நம்ம சேவ் பண்ணுறது? வேறு ஏதாவது கம்பெனி சுவிட்ச் பண்ணால் தான் உண்டு. இல்லைனா இதே கம்பெனியில் ஏதாவது ப்ரமோஷனை தான் எதிர்பார்க்கணும். பார்ப்போம், நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும். இன்றைக்கி என்ஜாய் பண்ணுறாடே.
ஏம்மா மருமகளே, அவன் வந்துட்டோன்னு சொல்லுமா. நம்மளுக்கு வந்து வீட்டு வாடகை, பால் வாடகை எல்லாமே பெண்டிங் இருக்குது. பால்காரன் வந்து நாளைக்கு மந்த்லி கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கலன்னா அப்புறம் பால் ஊற்ற மாட்டான். அவன்கிட்ட சொல்லிடு, மறந்துடாம, சரியா? அத்தை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, அதை அவர்கிட்ட சொல்லுங்கள். நான் சொன்னால் அவர் எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியல. நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக சொல்லுவீங்க அத்தை. நமக்கும் அது வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட சொல்லிட்டல மருமகளே, விடு, நான் பார்த்துக்கிறேன்.
பாப்பா பாப்பா பார்க்கவே என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி. மாமியாரும் மருமகளும் இதே மாதிரி உட்காந்து பேசினாங்கன்னா எந்த வீட்லேயும் எந்த பிரச்சனையுமே வராதியா. பா, எங்கள் வீட்டில் தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். பார்க்கவே ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது.
என்னடா வாய் நீளுது? ஆ, ஓவரா பேசுகிற. எதுக்கு எடுத்தாலும் மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்களோ? எங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும், உடனே நாங்கள் சமாதானம் ஆகிப்போம். இப்போ என்ன உனக்கு? போ, கை காலெல்லாம் கழுவிட்டு சாப்பிடாவா போ.
ஆத்தாடி ஆத்தா, என்ன கோவம் வருதியா. நான் கிளம்புறேன். என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு என்ன பார்க்குறீங்க? என்ன விஷயம், ஏதாவது சொல்லணுமா?
அது ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதத்துக்கு வாடகை கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் காசு கொடுக்கணுங்க. அது நாளைக்கு கொடுக்கலன்னா பால் ஊற்ற மாட்டோம். அதுக்கப்புறம் அதுதாங்க சொல்லணும்.
இதெல்லாம் மாதம் மாதம் நடக்கிறதானம்மா, அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. வேற என்ன?
டேய் மவனே, நம்ம மருமகன் வந்து ஒரு ஐடியா வச்சிருக்காடா, நீ வேணா அதை கேட்டு பாரு. என்னன்னா, அவ தான் நல்லா வடை கிடெல்லாம் போடுவாள். நம்ம வீட்டு முன்னாடி ஒரு ஸ்டால் மாதிரி வச்சா என்ன, நல்ல வியாபாரம் ஆகும்லடா. நம்ம சைடில் அந்த வாடகை கிடை கொடுக்கலாம், அது கரெக்டாக இருந்ததுன்னா மற்ற காசெல்லாம் நம்ம சேர்த்து வைக்கலாம்ல. நீ என்ன சொல்கிற?
<laughs> கேக்கே சிரிப்பாக இருக்குமா. இவன் வடை போட்டு நம்ம குடும்பத்தை காப்பாற்ற போகிறாளா? என்னம்மா பேசிகிட்டு இருக்க? அவள் சும்மா டைம் பாஸுக்கு நேரம் போகலன்னு ஏதோ சொல்லிட்டு இருப்பா. அம்மா நீ அதை டேரெக்டாகவே என்கிட்ட கேட்டிருக்கலாமே. நேரம் போகலன்னா நீ சும்மா ஏதாவது புக்கை படி, அங்கே இங்கேயும் சுற்றி வா, அதை நான் வடை போடுறேன் பிஸ்கெட் கடை போடுறேன்னு சொல்லிட்டு இருக்க. வேலையை பாருங்கள், நாளைக்கு ஆஃபீஸ் சீக்கிரமாக போகணும். Hello Sonia, how are you? என்ன சடனாக அங்கே? பெங்களூர் தானே உன் location? Any official work?
No Ganesh, உனக்கு விஷயமே தெரியாதா? நம்ம ஆஃபீஸில் லே ஆஃப் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதில் நேம் லிஸ்ட்டு நிறையா இருக்குது. ஸோ அதில் வந்து என்னையும் கூப்பிட்ருக்காங்க. மேபி நானும் அந்த லிஸ்ட்டில் இருப்பேன்னு நினைக்கிறேன். உனக்கு எதுவும் கால் மாதிரி எதுவும் வரலையா? அப்படி வரலைன்னா நீ உன் நேம் அதில் இல்லைன்னு அர்த்தம்.
ஐயோ, என்ன சொல்கிற? எனக்கு இதுவரையும் வரல. ஸோ அப்போனா எனக்கு என் லிஸ்ட்டு என் பேர் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நீ மெயில் செக் பண்ணியா? ஸோ நிறைய பேர் மெயிலையும் காண்டாக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உன் பேர் வரலன்னா கண்டிப்பாக சந்தோஷம்தான். சரி, நான் வரேன்.
இவன் என்ன பெங்களூர்லேருந்து இங்கே வர்றதே குண்டு போடுறதுக்கு வந்திருக்கா. ஆனால் இதுவரையும் நமக்கு கால் வரல. போய் மெயிலில் லாகின் பண்ணி பார்ப்போம். பயமாக தாயா இருக்குது. ஐயையோ, அவள் சொன்ன மாதிரியே மெயிலில் நம்மளுக்கும் கால் பண்ணியிருக்காங்களே. போச்சு, நம்மளை வெளியில் அனுப்ப போகிறாங்க. ஐயோ, என்ன பண்ணுவேன்? மாதம் ஆனால் நமக்கு அவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கே. ஐயையோ, வீட்டில் எப்படி எடுத்துக்க போகிறாங்கன்னு தெரியலையே.
ஏம்மா மருமகளே, பாத்திரம்லாம் துலக்கியாச்சா? எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா? சமையல் கட்டெல்லாம் க்ளீன் பண்ணிடுமா, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா? அத்தை, நீங்கள் அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. அப்போவே நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அத்தை. எல்லா பாத்திரம் கீத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சாச்சு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ அவங்க வந்து சாப்பிட்டாங்கன்னா அதையும் கழுவி வச்சா முடிஞ்சிருச்சு அத்தை. ஐயோ எங்க ஏன் இப்படி அழுவுறீங்க? என்னாச்சு? எதா இருந்தாலும் சொல்லுங்க. முதல்ல நீங்கள் கண்ணை தொடங்க, என்னாச்சுங்க? டேய் மவனே, என்னடா ஆச்சு? ஏன்டா அழுவுற? காரில் கீரில் எங்கேயா கொண்டு போய் இடிச்சிட்டியா? என்னாச்சு சொல்லு.
இல்லைம்மா, என் கம்பெனியில் லே ஆஃப் பண்ணுறாங்க. ஸோ வேலையை விட்டு தூக்கிட்டாங்கம்மா. என்ன பண்ணுறதுனே தெரியல. நெக்ஸ்ட் மந்த் கமிட்மெண்ட்ஸுக்கு நான் என்ன பண்ணுவேன்? உடனே வேலை கிடைக்குமானும் தெரியல. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா. கண்ணை கட்டி காட்டுக்குள்ளே விட்ட மாதிரி இருக்குது.
என்னடா சொல்கிற? வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா? ஐயோ, அடுத்த மாதத்துக்கு என்னடா பண்ணுறது? சரிங்க, வேலையை விட்டு தானே தூக்கியிருக்காங்க. ஒரு ரெண்டு மாதம் கஷ்டப்பட்டாலும் நம்ம அடுத்த ஒரு வேலை கிடச்சிரும், கவலைப்படாதீங்க. முதல்ல நீங்கள் ஃபீல் பண்ணுறதை நிறுத்துங்க.
என்னமோம்மா, எனக்கு ஒன்றும் புரியலை. நடக்கிறது நடக்கட்டும், என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அது வரையும் ஏதாவது கிடச்ச வேலைக்கு போகலான் இருக்கேன்.
அத்தை, நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்க கூடாது. சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணிக்கிறா அப்படின்லாம் எதுவும் சொல்லக்கூடாது அத்தை. நம்ம ஏன் நம்ம அந்த வடை ஸ்டால் ஆரம்பிக்கக்கூடாது? என்கிட்ட கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருக்கேன், அதை முதலீடாக போடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வர லாபத்தை வச்சு நம்ம மறுபடியும் மேலே மேலே ஏதாவது பண்ணலாம். கண்டிப்பாக கிளிக் ஆகும்னு எனக்கு தோணுது அத்தை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க. அவன்கிட்ட என்ன பேசுறதுமா இனிமேட்டு? இனிமேட்டு நம்ம தான் கொஞ்சம் அவனுக்கு சப்போர்ட் பண்ணணும். நீ சொல்கிறதும் கரெக்டு தான். இனிமேட்டு நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணால் தான் முடியும். வா, நம்ம வந்து காலம் கடத்த தேவையில்ல. நாளைக்கே அதுக்கு உண்டான வேலையை பார்ப்போம். நாளைக்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் கொஞ்சமாக. அதில் ஏதாவது லாபம் வந்தால் அதுலேருந்து நம்ம படிப்படியாக மேலே போகலாம். சார் மேடம் வாங்க வாங்க, நம்ம கடையில் வந்து டீயும் வடையும் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் நாக்கில் அந்த சுவை அப்படியே நிற்கும். திருப்பியும் நீங்கள் போகவே மாட்டீங்க. அடிக்கடி நம்ம கடைக்கு வருவீங்க. கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு பாருங்கள் சார். வாங்க வாங்க, நம்ம கடைக்கு வாங்க சார். ஏம்மா மருமகளை, பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது? ஏதாவது வியாபாரம் ஆச்சா? ஆமாம் அத்தை, கொஞ்சம் டீ மட்டும் வியாபாரம் ஆச்சு. வியாபாரம் இன்னும் வடை இன்னும் வியாபாரம் ஆகலை அத்தை. அது யாராவது சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா உடனே டேஸ்ட்டு பிடிச்சி எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களே வருவாங்க அத்தை. அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சரிம்மா சரிம்மா, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாகவே இருக்கும். நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நீ கடையில் இரு, நான் வெளியில் ஆளை பார்த்துக்கிறேன். சரி அத்தை. அக்கா ரெண்டு வடை ஒரு டீ கொடுங்கக்கா. மச்சான் உனக்கு என்னடா வேணும்?
அக்கா, எனக்கும் ரெண்டு வடை ஒரு டீ. டீ ஸ்ட்ராங்காக போடுங்க.
சரிப்பா போடுறேன், உட்காருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். நம்ம கடையில் வடை தான்ப்பா ஃபேமஸ்ஸு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லுங்கள், சரிங்களா? சரிங்க ஆண்டி, அதுக்கு எனக்கு என்ன சொல்லிடுவோம்.
வடை செம்ம டேஸ்ட்டாக இருக்குக்கா. இதுவரையும் நான் இப்படி சாப்பிட்டதே இல்லை எங்கேயுமே. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி என்னெல்லாம் போடுறீங்க உள்ள, கொஞ்சம் சொல்லுங்களேன். நானும் எங்கள் அம்மா கிட்ட சொல்லி இதே மாதிரி போட சொல்லுவேன்ல.
எப்பா தம்பி, அதை வச்சு தான்ப்பா என் வியாபாரமே ஆகுது. நல்லா இருந்தால் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லி அவங்களையும் வர சொல்லுப்பா. கண்டிப்பாக்கா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் என் காலேஜ் பசங்க எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், ஈவினிங் ஆனால் கண்டிப்பாக இங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட வருவோம். ரொம்ப சந்தோஷம்ப்பா. அத்தை இந்தாங்க அத்தை, இது வந்து இந்த மாதத்தோட லாபம் அத்தை. ஸோ வந்த காசில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்துக்கு உண்டான தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு மிச்ச லாபம் பணம் அத்தை. எவ்வளோ இருக்குன்னு நீங்களே எண்ணி பாருங்க அத்தை. ஏம்மா மருமகளை, இதை நீயே எண்ணி கொடுக்க வேண்டியதானே? இது எண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணுமா? அப்படி இல்லை அத்தை, இதெல்லாம் நடக்குதுன்னா அது காரணம் நீங்கள் தான். ஸோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து தான் ஆகணும். இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண பிளான் பண்ணலாம், என்ன இம்ப்ரூவ் பண்ணலாம்னு நம்ம யோசிக்கலாம் சார்.
ம் ம் கல்லா கட்டுது போலையே. எவ்வளோ நாளைக்கு நானும் பார்க்குறேன்.
அவன் கிடக்குறான் விடுமா, அவன் அப்படிதான், ஆம்பளை இல்லையா, வீட்டில் சும்மா இருந்தால் இப்படி தான். நம்ம ஏதாவது ஒன்று பண்ணால் குறு குருன்னு கொடுத்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளில் சரியாயிரும். நீ அதெல்லாம் போட்டு ஃபீல் பண்ணாத. சரி அத்தை, அப்போ நாளைக்கு பார்ப்போம். என்னங்க இவ்வளோ காலையிலேயே கிளம்பிட்டீங்க? சாப்பிட கூட இல்லை. நீங்கள் ட்ரெஸ் ஃபார்மல்ஸ் போட்டிருக்கிறத பார்த்தா இன்றைக்கி ஏதோ இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க போல். நல்லா பண்ணுங்கங்க.
<laughs> நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் நல்லா தாண்டி பண்ண போகிறேன். ஆல்ரெடி ரெண்டு ரவுண்டு கிளியர் பண்ணிட்டேன். இது ஃபேஸ் டு ஃபேஸ் தான். ஆல்மோஸ்ட் எனக்கு கிடச்சிரும். அப்புறம் வச்சுக்கிறேன் உங்களை எல்லாரையும்.
இவர் என்னை கடைசி வரையும் புரிஞ்சிக்கவே மாட்டார் போல். இவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோம். அது எப்படி தான் இவருக்கு புரிய போதோ. இப்போ எங்கள் கடை வேறு நல்லா முன்னேறிடுச்சு. இப்போ இவருக்கு வேலை கிடச்சி அதை ஸ்டாப் பண்ண சொன்னால் என்னோடய கஸ்டமர்லாம் எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க. இவருக்கு எப்படி புரிய போகுதுன்னு தெரியல. கடவுள் தான் காப்பாற்றணும்.
அப்புறம் கணேஷ், ரெண்டு ரவுண்ட் கிளியர் பண்ணிட்டீங்க. Just face to face formal interview தான். ஸோ நம்ம ரிலாக்ஸாகவே பேசலாம். உங்களை பற்றி சொல்லுங்கள்.
சார், என் பேர் கணேஷ் சார். நான் வந்து புரசைவாக்கத்துலேருந்து வரேன். நான் அந்த எக்ஸ்ஒய்இசட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் சார். ஸோ லே ஆஃப் காரணமாக நான் வந்து வெளியே வந்துட்டேன். ஸோ இந்த கம்பெனியில் இப்போ அட்டன் பண்ணிருக்கேன் சார். கண்டிப்பாக என்னோடய பெஸ்ட்டை நான் கொடுப்பேன்.
குட் குட் ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன சார், யூஸ்வலாக இன்டர்வியூ அப்போது ரிலாக்ஸேஷனுக்காக டீ காஃபி கொடுப்பாங்க பார்த்துருக்கேன். நீங்கள் என்ன வடைலாம் கொடுக்குறீங்க?
வெல், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். பட் ஆனால் இந்த வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பெஷலான வடை. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இங்கே இன்டர்வியூ வர்றவங்களும் சரி, இதில் டவுட் கேட்டு வெளியிலேருந்து உள்ளே வர்றவங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே நாங்கள் அந்த வடை காஃபி கொடுக்காம நாங்கள் அனுப்புறது கிடையாது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
வாவ் சார், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சார். சான்ஸே இல்லை. எந்த கடையில் வாங்குறீங்க? எப்படி உங்களுக்கு உங்கள் கான்ட்ராக்ட் கிடச்சிது சார்? எந்த எந்த யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
<laughs> கேட்கவே ரொம்ப ஃபன்னியாக இருக்குங்க. எப்படி உங்களுக்கு தெரியாமல் இருந்தது? நீங்கள் இருக்கிற அதே புரசைவாக்கம் ஏரியாவில் தான் இவங்களும் கடை வச்சுருக்காங்க. நல்லா ரன் ஆகிட்டுருக்கு. நிறையா கம்பெனிஸ் கிட்ட கான்ட்ராக்ட்லாம் எடுத்திருக்காங்க. நார்மலாக ஒரு சின்ன டீ ஸ்டால் ஆரம்பித்து ரொம்ப பிரபலம் ஆகிட்டாங்க ஒரு சோஷியல் மீடியாவால். இதுலேருந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இல்லைன்னு தெரியுது. போய் செக் பண்ணி பாருங்கள். மாமியார் மருமகள் வடை ஷாப்புன்னு போடுங்க, கண்டிப்பாக வரும். You may go now. நீங்கள் நெக்ஸ்ட் வீக்லேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம். Thank you.
ச்சே, நம்ம ஒய்ஃபோட வடை பிஸ்னஸ் இவ்வளோ தூரம் பப்ளிசிட்டியாக இருக்குது. நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்ட்டு பரவாயில்ல, கேலி கிண்டல் பண்ணாமையாவது இருந்திருக்கலாம். இப்போ அவங்க மூஞ்சில் எப்படி முழிப்பேன்? நான் இப்போ ஜாயின் பண்ணுற கம்பெனிக்கு அவங்க தான் கேன்டீன் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. இது எனக்கும் பெருமை தான். இனிமேட்டு என் ஒய்ஃப்க்கு நான் சப்போர்ட்டாக இருக்க போகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நீங்களும் உங்கள் ஒய்ஃப் ஏதாவது ஒரு சின்ன வேலை செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபெயிலியரோ சக்ஸஸோ கூடவே நில்லுங்க. உங்கள் நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.